கன்னியாகுமரி சர்வதேச சுற்றுலா தலத்தில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளையொட்டி சுற்றுலாப் பயணிகள் பெருமளவில் குவிந்தனர். அதிகாலையில் கடற்கரை திடலில் அமர்ந்து சூரிய உதயத்தை ரசித்து, புகைப்படங்கள் எடுத்து, பின்னர் கடலில் கால் நனைத்து குளித்து மகிழ்ந்தனர். சபரிமலை சீசன் காரணமாக ஐயப்ப பக்தர்களும் கடற்கரையில் புனித நீராட வந்ததால் மக்கள் திரள் மேலும் அதிகரித்தது. தினசரி உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு நாடுகளிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் விவேகானந்தர் நினைவு பாறை மற்றும் நூற்று முப்பத்து மூன்று அடி உயர திருவள்ளுவர் சிலையை படகு சேவையால் பார்வையிடுகிறார்கள். இன்று வார விடுமுறையை காரணமாக ஆயிரக்கணக்கானோர் கன்னியாகுமரிக்கு வந்ததால் கடற்கரை மற்றும் சுற்றுப்புறம் உயிரூட்டும் கூட்ட நிலையில் காணப்பட்டது.